முதல்வர் அடிக்கடி இந்த அமைச்சர்களுக்கு ஒரு அறிவுரை சொல்வார். இப்பொழுது மூன்றாவது கண்ணாக மொபைல் இருக்குது, அதுலேருந்து பல விஷயங்களை வீடியோ எடுத்துகிட்டு இது பண்ணுறாங்க, அதனால் நீங்கள் ஏதாவது உளறி கொட்டிடாதீங்க, என் தூக்கமே போயிடுது, காலையில் யாராவது 7:30 கூட்டுவாங்களோன்னு அவர் ஏற்கனவே தான் தூக்கம் தொலைந்ததை பற்றி பல விஷயங்களை அவங்களுடைய கட்சி கூட்டத்தில் பேசியிருக்காரு. அதே போல் இந்த மூன்றாவது கண்ணாக இருப்பது இந்த சிசிடிவி. இப்பொழுது அந்த சிசிடிவியில் வந்த ஒரு காணொலி வந்து சமூக வலைதளங்களில் வைரலாகி அது இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தக்கூடியதாக அந்த திமுகவுடைய நிர்வாகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டக்கூடியதாக இருக்குது. என்ன அப்படின்னா, கிருஷ்ணகிரியில் நகராட்சி தலைவராக ஃபரீதான்னு இருக்காங்க. அவங்களுடைய கணவர் நவாப் அப்படிங்கிறவர், அவர் திமுகவுடைய நகர செயலாளராகவும் இருக்கார். அவர் அந்த கமிஷனரோடு உட்காந்து பேசிகிட்டு இருக்கக்கூடியது. அந்த கமிஷனர் அலுவலகத்திலேயே ஏதோ சிசிடிவி உள்ளே வச்சுருக்காங்க, அதை கடிகாரம் அதுலேருந்து ஏதோ கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் ஒருத்தர் அங்கே ஒரு துப்புரவு பணியாளருக்கு சம்பந்தமான ஒரு பிரச்சனை, அதை வந்து ஒரு நகர செயலாளர் ஒருமையில் திட்டுறது, அந்த விஷயங்கள்லாம், அந்த மொபைலை வந்து அப்படியே கமிஷனர் அவர்கிட்டேருந்து பிடுங்கி வாங்குறது, இது பிடுங்கிறது மாதிரிலாம் தெரியல பார்க்கறதுக்கு, ரிக்வஸ்ட் பண்ணி அப்படி கேட்கறது மாதிரி இருக்குது. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரிக்வஸ்ட் பண்ணி நீங்க முதல்ல எடுத்த உடனே உங்களுக்கு மறுப்பு தெரிவிக்கும்படியா நீங்க சொல்றீங்க. ரிக்வஸ்ட் பண்ணி வாங்குறாரா? மண்டியிட்டு
யார் அந்த நவாபிடம் மண்டி
நவாபிடம் இந்த இவர் கிருஷ்ணமூர்த்தி தானே அவர் பேரு, கமிஷனர் கிருஷ்ணமூர்த்தி, நவாபு கிட்ட மண்டி போட்டு அவர் அந்த செல்போனை கெஞ்சி கேட்கிறார்.
கமிஷனர்? ஆமாம்,
நீங்க வந்து ஒரு கெட்ட பையன், நீங்க உங்களுக்கு நீங்க வேற ஏதாவது வந்து தப்பிதமாலாம் நீங்க வந்து காலில் விழுந்து கெஞ்சி கதறுவார் அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாது. அதனால தான் நான் சொன்னேன், அவரை மண்டி போட்டு அவர் கெஞ்சினார் அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்சினார்லாம் நீங்கள் வந்து பேட் பாய், நீங்கள் என்ன மாதிரி ஒரு குட் பாயாக இருக்க முயற்சி செய்யுங்க. அதனால நம்ம நேயர்களும் அதை தான் விரும்புவாங்க. இவர் வந்து நகராட்சி கமிஷனரே வந்து திமுகவுக்கு ஒரு கைப்புள்ள மாதிரி தான் இருக்கார். அவர் அந்த ஃபோனை அந்த புலகாங்கி தான் அடையிறாரு. அது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை
எனக்கு அந்த வீடியோ பார்க்கும் பொழுது அந்த நவாபை தூக்கி கமிஷனர் சேர்லேயே உட்கார வச்சிருவாரோ, கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு.
இல்லை அது நீங்கள் இன்னொன்று இருக்கு, அங்கே யாரும் இல்லைன்னா அது கூட நடந்திருக்கும். ஐயா நீங்கள் உட்காருங்க ஐயா, என் பிறவி பயன் ஐயா அப்படின்னு. தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி கழகங்கள் கையில் தான் வந்து இந்த ஆட்சி அதிகாரம். என்ன மோடி ஆட்சியா? சட்ட பிரகாரம் எல்லாம் நடக்கும். பசுமை வீடு திட்டம், மோடி பிரதமரின் வீடு கட்டும் திட்டம் தான் இருக்கும். இதில் நீங்கள் தமிழ்நாடாக இருந்தால் புரட்சி தலைவி அம்மா, டாக்டர் கலைஞர் அப்படின்லாம் போட்டு பேர் போட்டிருக்கோம். ஒருவேளை தமிழ்நாட்டில் வந்து நம்மளுடைய பெரிய அளவில் நம்ம வளர்ச்சி அடையாததுக்கு இதுவே ஒரு காரணமோ, தனி மனித துதி இல்லாதே ஒரு காரணமோங்கிற அச்சம் எனக்கு இருக்கு. அதை மெய்ப்பிக்கும் விதமாக தான் இந்த கிருஷ்ணமூர்த்தியானவர் அவர்கிட்ட போய் அப்படியே மன்றாடி கேட்டுக்கொள்கின்றார். ஆனால் அந்த நவாப் எவ்வளவு பெரிய கேடி பகர் பாருங்க.
அந்த ஆளை எதிர்த்து ஒட்டுமொத்த இவங்களை துப்புரவு பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலேயே மா வெங்கடேசன் குடியிருக்கணும்னு நினைக்கிறேன். பாரத தேசத்துக்கு முழுக்க மா வெங்கடேசன் டூர் போய் அவருக்கு இப்போ 3 வருஷம் எக்ஸ்டென்ஷன் வேற கொடுத்துருக்காங்க. எக்ஸ்டென்ஷன் இருந்தால் கூட தமிழ்நாடு முழுக்க ஒரு வருஷம் போய் சுற்றி வந்தாதான் அவருக்கு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஒரு ரவுண்டு காது கொடுத்து கேட்கறதுக்கு மா வெங்கடேசனுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அவர் வந்து நவாப்பை எதிர்த்து அவங்க ஆர்ப்பாட்டம் நடத்துகிறாங்க. ஆர்ப்பாட்டம் நடத்தி புறக்கணிக்கவும் செய்கிறாங்க. ஒரு நாள் அந்த கமிஷனர் ரூம்குள்ளே போய் இது பண்ணும்போது தான் அந்த கடிகாரத்துல இந்த டக்குன்னு சவுண்டு வருது அவங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த கடிகாரத்தை எடுத்து கழட்டி பார்க்கும்போது அதுக்குள்ள ஒரு ரகசிய கேமரா வச்சுருக்காங்க. அதே மாதிரி 4 கடிகாரம் அந்த நகராட்சி அலுவலகத்தில் இருக்கு. இதில் வேற எதுலெல்லாம் இருக்குன்னு அவங்க தேடி பார்க்குறாங்க. ஆனால் இந்த சம்பவம் நடக்கும்போதே சட்டுன்னு ஒரு வீடியோ வெளியில் வருது. அந்த நவாபு கேவலமாக பேசுறது, அவர் எதேச்சதிகாரமாக நடந்துக்கிறது. ஆனால் பாருங்க, இப்போ நகரசபை தலைவி யாருன்னே தெரியல பாருங்க. இப்போ நவாபு தான் பேசு பொருளாக இருக்காரு.
ஃபரிதா
ஃபரிதாவா அவங்க பேரு? பாருங்க, பத்திரிக்காரங்க கூட வந்து நகரசபை தலைவின்னு அதோட முடிச்சுட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து இறைவன் துணை கொண்டு அப்படின்னு ஆரம்பிச்சு யார் யாருக்கு கல்யாணம்னு அந்த இறைவன் போயிடுற மாதிரி ஃபரிதா வந்து அதுல ஒரு லைன்ல ஒரு வார்த்தையில போயிடுறாங்க. இது வந்து திமுகவோட ஒரு மேட்டிமைத்தனம். இதுல 3-4 விஷயம் மறைஞ்சிருக்கு பாருங்க. முதல் விஷயம், தூய்மை பணியாளர்களை அவமானப்படுத்தியது. இரண்டாவது விஷயம், சம்பந்தமே இல்லாம ஆட்சி அதிகாரத்துல தன்னுடைய இந்த ஆள் இந்த மூக்க நுழைக்கிறது. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், பெண்களுக்கெல்லாம் வந்து lady should be given the entrepreneurship, அவங்களுக்கு வந்து மேம்படுத்துதல், மகளிர் மேம்பாட்டு எம்பவர்மெண்ட்னு வரணுங்கிற இடத்துல அவர் என்ன பண்றாரு, பெண் அடிமைத்தனம்.
எம்பவர்மெண்ட்,
இதுக்கு வந்து இந்த ஜனநாயக என்ன மாதர் சங்கம்,
ஜனநாயக மாதர் சங்கம் இல்லை, ஜனநாயக மாதர் சங்கம்
மாதர் சங்கம் வேற ஒன்று ஜனநாயக மாதர் சங்கம், அதுக்கப்புறம் முற்போக்கு பிற்போக்கு வயிற்றுப்போக்கு, அக்கா கனிமொழி, அப்புறம் என்னது ஆம்னி பஸ்ங்கிறாங்க. அது வந்து அலைகடல் வெற்றி கொண்டான், டைகர் நரேந்திரா அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ன அது கம்பெனி வச்சிருக்காங்களா அவங்க ஆம்னின்னு தெரியல, அது என்னன்னு தெரியல.
தெரியல.
ஆம்னி பஸ் சுந்தரவள்ளி, அப்புறம் பெண்ணிய செயல்பாட்டாளர்கள், காரியம் வெள்ளியம் இந்த செயல்பாட்டாளர்கள், இவங்கெல்லாம் எங்க போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா உமன் எம்பவர்மெண்ட்ல அங்க வந்து ஒரு பெண்மணி அமர்ந்து அந்த இடத்துல நிர்வாகத்தை செலுத்தி பெண்கள் எல்லாம் அவங்க வந்து மேம்படணும். இது யார் சொல்லி கொடுத்தது? தந்தை பெரியார் சொல்லி கொடுத்த. தந்தை பெரியார் பிறந்த பூமியில
பெண் ஏன் அடிமையானால் புத்தகம் அவங்க ஒன்றும் படிச்சா போல இருக்கு.
புத்தக எழுதின அந்த பெரியார் பூமியில இப்படி ஒரு இழுக்கு. அக்கா கனிமொழி இதை கண்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சுந்தரவல்லியும் இதை கண்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வந்து ஆட்சி அதிகாரம் எந்த லட்சணத்தில் இருக்குங்கிறதுக்கு இதுக்கு வேற சவால் விடுறார். முதல் செய்தியில நம்ம பார்த்தோம், என்ன சொன்னாரு? வீணர்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியதில்லை. வீணர்களுக்கு பதில் சொல்ல வேண்டாங்க, வீண் வம்பு இழுக்கிறான் பாருங்க உன் கட்சிக்காரன். இங்க சேலத்துல ஒரு ஒன்றிய செயலர், ஏய் யார் கோவிலுக்குள்ள யார் வர போடா வெளியில அப்படின்னு ஜாதியை சொல்லி ஏசுறாரு. இங்க இதுல கீரப்பாளையம் ஒன்றியத்துல, புவனகிரி பக்கத்துல கீரப்பாளையம் ஒன்றியத்துல ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்சி, துணைத் தலைவர் வந்து பட்டியலின சகோதரியை தரையில உட்காருன்னு சொல்லிட்டு அவர் துணைத் தலைவர் மேல உட்காந்துக்கிறாரு. வெற்றிவேல்னு சொல்லி புவனகிரி பகுதியில இப்ப மீண்டும் பிஜேபிக்குள்ள வந்திருக்காரு. அவரு தேவ சரவண சுந்தரம் அவங்கெல்லாம் போய் தான் அந்த அம்மாவை பார்த்து கவலைப்படாதீங்கம்மா, பிஜேபி உங்க பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தைரியம் சொல்லிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி பல ஊர்களில் பெண்களை இழிவுபடுத்துவது, பட்டியலின சகோதரர்களை இழிவுபடுத்துவது, இதுவே முழு நேர தொழிலாக வச்சிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் கம்யூனிஸ்ட் உழைக்கும் வர்க்கத்திற்காக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏலம் போனவங்க இப்பயாவது கொஞ்சமாவது அவங்களுக்கு உசுறு வந்திருக்கான்னு பார்ப்போம். ஆனால் இது வந்து இதுக்கெல்லாமும் ஸ்டாலின் தான் பொறுப்பு ஏற்றுக்கணும். அவர் தான் இதை வந்து வாய்த்தவடால விட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்களையும் அவர் கவனிக்கணும்.